வணக்கம். செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாய் எனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. அன்னை தமிழை வணங்கி நம் தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் தொடர் நிகழ்வுகளில் மார்கழி திருவிழா இருபத்தி ஆறாம் நாள் நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு களம் அமைத்துக் கொடுத்த நம் தமிழால் இணைவோம் களத்தின் நிறுவனர் இயக்குனர் கவின்கலை வேந்தர் சிவதமிழ் சீராளர் எங்கள் சத்யநாராயணராஜ் பாலகுரு அவர்களுக்கும், துணைத் தலைவர் தங்க மங்கை பாரதி கண்ட புதுமை பெண் மதிப்புறு முனைவர் எங்கள் மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும் பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லி, இந்த இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய நம் மூத்த தமிழ் ஆளுமைகள் கூட்டு மாவட்டம் ஒன்றின் ஆளுநர் தொல்காப்பிய செம்மலையா அவர்களுக்கும், மாவட்டம் பதினெட்டு சுழியம் எட்டின் ஆளுநர் எங்கள் அகநானூற்று சுடர் பேரறிஞர் அண்ணா விருதுக்கு சொந்தக்காரர் வாழும் வரலாறு சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், மாவட்டம் பதினெட்டு சுழியம் மூன்றின் ஆளுநர் அன்பு தோழமை ஆஹ் அபிசங்கரி அவர்களுக்கும், மாவட்டம் பதினெட்டு பனிரெண்டிலிருந்து அதன் ஆளுநர் அன்பு தோழமை சொல்லின் செல்வி முத்துஞானம் அவர்களுக்கும் இனிய வரவேற்பினை சொல்லி, இந்த நிகழ்ச்சியினை யூடியூப் வழியாக கண்டு கொண்டிருக்கும் இனியும் காண காத்திருக்கும் அனைத்து நல்ல நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த வரவேற்பினை சொல்லி நிகழ்ச்சிக்குள் நாம் பயணிக்கிறோம். இப்பொழுது திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஆறு ஆண்டாளின் ஆசியோடும் கண்ணனின் பெருமாசியோடும் துவங்குகின்றேன். மாலே மணிவண்ணா மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவாய், மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டீ, மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டீ, ஞானத்தையல் நடுங்க முரல்வன, ஞாலத்தையல் நடுங்க முரல்வன, பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே, போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே, போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே, சால பெரும் பறையே பல்லாண்டிசை பாரே, கோல விளக்கே கொடிய விதானமே, கோல விளக்கே கொடிய விதானமே, ஆலின் இலையாய் அருளேலோரெம்பாவாய்.
இந்த பாடல்ல பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவனே, நீலக்கல்லின் நிறத்தவனே, அதான் வந்து மாலே மணிவண்ணா அப்படின்னு ஆரம்பிக்கிறார். திருமாலே நீலக்கண் நீலக்கல்லினுடைய நிறத்தை கொண்டவனே, பெரிய கடலில் ஆலிலையில் மிதந்து கொண்டிருப்பவனே, பெரியவர்களால் வழி வழியாக மேற்கொள்ளப்படக்கூடிய இந்த மார்கழி நோன்பிற்கு உலகத்தையே அதிர வைக்கக்கூடிய ஒலியையும் பால் சாதம் போன்ற நிறத்தையும் உன் சங்காகிய அந்த பாஞ்சஜன்யத்தை போன்றதுமான வலம்புரி சங்குகளையும் பெரிய முரசுகளையும் பல்லாண்டு பாடக்கூடிய பெரியோரையும் மங்கள தீபங்களையும் கொடிகளையும் தந்து இந்த நோன்பை நல்ல விதமாக நாங்கள் நிறைவேற்றுவதற்குரிய இடத்தையும் அளித்து அருள் செய்வாயாக அப்படின்னு கேக்குறாங்க இந்த பாடல்ல. சரி, பாஞ்சஜன்யம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த பாஞ்சஜன்யம்ங்கிறது அப்படிங்கிற சங்கை திருமால் கையில் ஏந்தி இருக்கிறார். இந்த சங்கோட கதை எப்படி வந்துச்சுன்னு கேளுங்க. பஞ்ச பஞ்சகன்கிற ஒரு அசுரன் வந்து சாந்தீபனி அப்படிங்கிற ஒரு முனிவரோட மகனை கொன்னு கொன்னுடுறான். கொன்னுட்டு என்ன பண்ணிட்டான், கடல்ல போய் மறைஞ்சுக்கிறான். கிருஷ்ணர் வந்து அந்த சாந்தீபனி முனிவரிடம் மாணவராக சேர்கிறார். குருதட்சணையாக உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கிருஷ்ணர் சாந்தீபனி முனிவர் கிட்ட கேட்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, என்னுடைய மகனை கொன்ற அந்த அசுரனை நீ பழி வாங்க வேண்டும், அதுவே நீ எனக்கு செய்யக்கூடிய குருதட்சணையாகும்னு கேட்கிறார். கிருஷ்ணரும் உடனே பஞ்சகனை கொன்று அவனை சங்காக மாற்றி தன்னுடைய கையில் வைத்துக் கொள்கிறார். அதான் அந்த சங்குடைய பெயர் வர காரணம். அது அசுரனை கொன்று சங்காக மாறியதால் அசுர சங்கு இல்லையா? அதனாலதான் குருக்ஷேத்திரத்துல அந்த குருஷேத்திரத்துல வந்துட்டு அந்த போர் நடக்கும் பொழுது அதை ஊதும் பொழுதெல்லாம் அதன் பேரொலி கேட்டு எதிரி படைகள் எல்லாம் நடுங்குமாம். அந்த சங்கொலி கேட்டாலே அவர்களுக்கெல்லாம் உதறல் எடுக்குமாம். சரி, இப்ப மீண்டும் ஒரு முறை அந்த வரிசைப்படி வருகிறேன். பறை தந்தால் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் செல்வோம் அப்படின்னு முந்தைய பாடல்ல கேட்டாங்க கண்ணபிரான் கிட்ட. இப்ப அதையும் தாண்டி பல பொருட்களை கேட்கிறார்கள். பறை கேட்டாச்சு. அதுக்கு நம்ம கண்ணன் என்ன சொன்னா, நான் நிச்சயமா பறை தருகிறேன், உங்களுக்கு வேறு ஏதேனும் தேவை இருந்தால் அதையும் தெரிவிக்கலாம்னு போன பாடல்லே கேட்டா இல்லையா? இப்போ இந்த சிறுமிகள் சொல்றாங்க, தன்னுடைய முன்னோர்கள் நோன்பு நோக்கும் பொழுது எப்படியெல்லாம் அந்த நோன்பினை நோற்றார்களோ அதெல்லாம் ஞாபகப்படுத்தி இதெல்லாம் கொடுத்தாயானா நாங்களும் நல்லபடியா நோன்பை முடிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. நோன்பை எவ்வாறு முடிக்க வேண்டும் அப்படிங்கிற அவங்க விருப்பத்தை தான் இந்த பாடலில் சொல்கிறார்கள். அடியார்களை நம் கண்ணன் என்ன செய்வாரா, அவன் மீது மோகம் கொள்ள வைக்கக்கூடிய பெருமான், அப்படிப்பட்ட சித்துக்காரன் மாயக்காரன், நீல மணி போன்ற நிறத்தை கொண்ட மேனியை உடையவன், மார்கழி மாதத்தில் நன்றாக நீராடி நோன்பை நோர்க்கும் இவர்களுடைய முன்னோர்கள் செய்த எல்லா செயல்களையும் அந்த நோன்பை முடிக்கும் பொழுது அவர்கள் எப்படியெல்லாம் வேண்டுகோளை சமர்ப்பித்தார்களோ அதை நாங்களும் சொல்கிறோம், கண்ணனே நீ கேட்பாயாக அப்படின்னு இங்க பட்டியல் வருது வரிசையா.
உலகத்துல இருக்கக்கூடிய எல்லோரும் நடுங்கி அடங்குமாறு ஓசை எழுப்பக்கூடிய வல்லமை உடையதும். அந்த பால் போன்ற நிறம், சங்கு எப்படி இருக்கும், நல்ல வெண்மை நிறத்துல இருக்கும் இல்லையா, அது அப்படிப்பட்ட நிறத்தை உடையதும் உனது பாஞ்ச சன்யம் அப்படியானதுமான பெரிய சங்கா பார்த்து குடு. அதைத்தான் நாங்க வந்து இந்த நோன்பு முடிக்கிறதுக்கு அதை ஊதித்தான் நாங்க நோன்பை முடிப்போம். பெரிய பறைகளை கொண்டும் இசைப்போம். எங்களது முன்னோர்கள் எல்லாம் பல்லாண்டு பாடினார்கள், அதனால எங்களுக்கும் பல்லாண்டு பாடுவதற்கு முன்னோர்கள், அதாவது பெரியவர்களை தருவாயாக அப்படின்னு கேக்குறாங்க. ஆக சங்கு, பறை, மங்கள தீபங்கள், கொடிகள், விதானங்கள், ஊழி காலத்துல ஆலிலையில் பள்ளி கொள்ளக்கூடிய பெருமானே, இத்தனையும் நீதான் எனக்கு தர வேண்டும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆறு பொருட்கள் இல்லையா, கிட்டத்தட்ட கோபியர் கிருஷ்ணனிடம் கேட்ட ஆறு பொருட்கள். போன பாசுரத்துல ஒருத்தி மகனாய் பிறந்துன்னு அவதார சிறப்பை நம்ம பாடினோம். இப்போ தான் வேண்டுவதை அருளுமாறு நேரடியாகவே விண்ணப்பம் வைக்கின்றார்கள். எதுக்காக இந்த ஆறு வகை பொருட்கள்னு பார்ப்போம். சங்க நாதத்தின் முழக்கம் நோன்புக்கு பகைமையாக இருப்பவரை நடுங்கி பின்னால் விலகி ஓடச் செய்யும் சொல்லியாச்சு. சங்கு என அசுர சங்கு, அந்த கதையை பார்த்தாச்சு. நோன்புக்கான புறப்பாடை அறிவிக்க பறை வேண்டும் இல்லையா, நாங்க நோன்பு முடிக்க போறோம், கிளம்பிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்கு இப்ப அந்த இது தர்மிலாம் திருவிளையாடல்ல அந்த பறைய ஆஹ் இசைச்சுதானே சொல்லுவாரு, அந்த அறிவிப்பெல்லாம் கொடுப்பாங்க. அது போல அறிவிப்பதற்கு எங்களுக்கு பறை வேண்டும். ரெண்டு முடிஞ்சுதா? அப்படி நான் புறப்படும் பொழுது எதிரே நின்று காப்பிடுவதற்காக பல்லாண்டு பாடுபவர்கள் அவசியம். பெரியவர்களை கேட்கிறாங்க பல்லாண்டு பாடுறதுக்கு. நாலாவதாக அவர்கள் கேட்கக்கூடியது என்ன? ரொம்ப அதிகாலை விடிந்தும் விடியாத இருட்டு, அந்த இருட்டு வேளை ஆதலால் எங்களுடைய முகம் ஒருவர் முகம் ஒருவருக்கு தெரிய வாய்ப்பில்லை, அதனால மங்கள தீபங்கள் எங்களுக்கு தேவை. நாலு முடிஞ்சது. அஞ்சாவது, தூரத்தில் இருப்பவர்களுக்கு தெரிவதற்காக நாங்கள் உயர தூக்கி பிடிக்கக்கூடிய கொடிகளைத்தா. ஐந்து முடிஞ்சது. எங்கள் தலையில் பனி விழாமல் தடுக்க ஒரு துணியையும் கொடு. இப்படி அவர்கள் வேண்டியதெல்லாமே சின்ன சின்ன பொருட்கள் தான். அதுவும் கண்ணனிடம் அவர்கள் சேருவதற்காக தாங்கள் மேற்கொண்ட நோன்பினை முடிப்பதற்காக கேட்கிறாங்க. சரி, இவங்க கேட்ட உடனே நம்ம கண்ணன் என்ன செய்யறாரு? பாஞ்சசன்யத்தை அனுப்பி வைத்தான். நோன்புக்கு வேண்டிய பறையையும் கொடுத்து அனுப்பினான். பல்லாண்டு படிக்க யாரை அனுப்பினான்? பெரியாழ்வாரையும் நம்மாழ்வாரையும் அனுப்புகிறான். மங்கள தீபமாக தன் மனைவி நப்பின்னை பிராட்டியையே அனுப்பி வைக்கிறான். கொடியாக கருடன் வந்தான், விதானமாக ஆதிசேஷன் வருகிறான். இந்த எல்லோ எல்லா பொருட்களோடும் பரமனோடு சேரும் தருணம் நெருங்கிவிட்டது இந்த கோபியருக்கு. எவ்வளவு அற்புதமான பாடல் இல்ல? பாலன்ன வண்ணத்து பாஞ்சசன்யம்னு திருமாலின் கையில் உள்ள அந்த சங்க சொல்லும் பொழுது அந்த மாசற்ற வெண்மை நிறத்தை குறிக்கிறாங்க அந்த பாஞ்சசன்யம். இது எப்படி இருக்குமா? ஆயிரம் சிப்பிகள் சூழ்ந்து இருக்க நடுவில் இருக்குமாம் இடம்புரி சங்கு. சரி, இந்த இடம்புரி ஆயிரம் தன்னை சூழ நடுவில் இருக்கக்கூடியது வலம்புரி சங்கா. அந்த வலம்புரி ஆயிரம் சூழ நடுவில் இருப்பதே சலஞ்சலம்ங்கிற சங்கு. அந்த சலஞ்சலம் ஆயிரம் சூழ நடுவில் இருக்கும் தன்மை எதுதான் இந்த பாஞ்சசன்யம். அப்ப அந்த அடுக்குகளை யோசித்து பாருங்க, அந்த பாஞ்சசன்யத்தோட பெருமையை பாருங்க. நாலாம் திருப்பாசுரத்துல வலம்புரி போல் நின்றதிர்ந்துன்னு பாடியிருக்கா இல்லையா? அப்போ பாஞ்சசன்யம்ங்கிறது வந்து எம்பெருமான் தன்னுடைய வலம்புரி சங்கை எப்பொழுதும் தனது இடக்கையில் வைத்திருப்பான், தாங்கி இருப்பான். வெற்றியை கொண்டாடும் பொழுது பகைவரை போரில் அஞ்சி ஓடச் செய்யும்படியாக அந்த பாஞ்ச சன்னியத்தை தனது வல திருக்கரத்தில் வாங்கி முழக்குவான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம இனிமேல் பார்க்க போற இந்த இருபத்தி ஆறாம் பாடலிலிருந்து முப்பதாம் பாடல் வரை நோன்பை முடிப்பதற்கு வேண்டிய சாதனங்களை கூறி தங்களுக்கு வேண்டிய பரிசை பற்றியும் விண்ணப்பித்துக் கொண்டே இருப்பார்கள். உனக்கு என்றென்றைக்கும் நாங்கள் ஏவல் செய்ய அந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடு அப்படின்னு கேட்க போறாங்க. பறை தருவான் என முதல் பாசுரத்தில் கூறிய பெண்கள் முப்பதாம் பாசுரத்துல அங்கப்பறை கொண்ட ஆறுன்னு பாடுவாங்க. பறைங்கிறது வந்து பகவானுக்கு நம்ம செய்யக்கூடிய காரியங்களைத்தான் இங்கே குறிக்கிறது. அவனை அவனுடைய பாதத்தை நாடி அவனுக்காகவே தொண்டு செய்யக்கூடிய கூடிய ஒரு தன்மையைத்தான் இங்கே பறைய வந்து குறிப்பிடுறாங்கன்னு ஒரு நுட்பமா சொல்றாங்க. ஆக இந்த திருப்பாவை பாடல் இருபத்தி ஆறை இறைவன் அருளால் உங்களோடு சேர்ந்து சிந்தித்ததில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆஹ் ஆனந்தமும் சொல்லி இந்த பாசுரத்தை இதோடு நிறைவு செய்கிறேன். நாளை இருபத்தி ஏழாம் பாசுரத்தில் நாம் சந்திப்போம்.